வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. நடிகர் அஜித் குமார் ஒரு விருது வாங்கியிருக்காரு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு. என்னங்க அவார்டு இது? ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டுனா என்னது? அவர் வந்து டிரைவர் விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்க வேணாம். இந்த விருது வந்து மிக மிக உயரிய விருதாக பார்க்கப்படுது. மிக மிக ரொம்ப ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறவங்க, சரியா இருக்கிறவங்க, தன்னுடைய எந்த விஷயத்தை எடுக்கிறோமோ அந்த விஷயத்துல எவ்வளவு தூரம் கவனமா இருக்காங்க, அதுல எவ்வளவு அர்ப்பணிப்போடு இருக்காங்க, அதுல எவ்வளவு தூரம் சரியா நடந்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் செலக்ட் பண்ணி தான் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இத்தாலியில் சமீபத்தில் நடந்த ஒரு விழாவில் தன்னுடைய மனைவி, பிள்ளைகளோட, குடும்பத்தோடு போய் அந்த விருதை அவர் வந்து வாங்கியிருக்காரு. Gentleman driver award of the year 2025க்கு இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த பிலிப் சேரிட்டியல் அந்த ஒரு நிறுவனம் தான் இந்த விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விருது வந்து இவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இவர் ஒரு சினிமா நடிகர். ஒரு சினிமா நடிகருக்கு டிரைவர் அவார்டு, அதுவும் year of the driver award ஏன் கொடுக்குறாங்க, ஜென்டில்மேன் அவார்டுன்னு ஏன் கொடுக்குறாங்க, ஜென்டில்மேன் அஜித்தை வந்து எப்படி அவங்க அழைத்தாங்க அப்படின்னா, அதுதான் அவருடைய அந்த பங்களிப்பு. அவர் வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, அந்த சினிமாவை தாண்டி அவர் வந்து ரொம்ப நேசிக்கிறது, லவ் பண்றது, ரொம்ப எல்லாமே பார்ட் பார்ட்டா வச்சிருவார். எப்பவுமே அஜித்தை பத்தி நான் பேசினாலே சொல்லுவேன், அவர் வந்து குடும்பத்தை தனியா வச்சுப்பாரு, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட ஆசைகள்னு தனியா வச்சுப்பாரு. அதுதான் அந்த மோட்டார் ரேஸ், டூ வீலர் ஓட்டுறதா இருக்கலாம், கார் ஓட்டுறதா இருக்கலாம், மோட்டார் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட ஆசை. அது இல்லாம தொழில் முறையாக அவர் வந்து சினிமா வச்சிருக்காரு. ஸோ இப்படி பார்ட் பார்ட்டா அவருடைய வாழ்க்கையை வந்து தனித்தனியா பிரிச்சுக்கிட்டு ஒன்னோட ஒண்ணு கலக்காம, எதையும் யாரோடு கலக்காம, அந்தந்த தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திடீர்னு வேர்ல்டு டூர் கிளம்பிடுவார். அவருக்கு நெருக்கமான நண்பர்களை அழைச்சிக்கிட்டு அவர் வந்து திடீர்னு வேர்ல்டு டூர் போயிடுவார். சைக்கிளில் போவார், கார்ல போவார், மோட்டார் பைக்ல போவார், பல நாடுகளில் சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஒரு நடிகர் சொகுசு வாழ்க்கையில கேரவேனை விட்டே இறங்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற இந்த காலகட்டத்துல கேரவன் வாழ்க்கையெல்லாம் உதறி தள்ளிட்டு, சொகுசு வாழ்க்கையெல்லாம் உதறி தள்ளிட்டு, தான் சார்ந்திருக்கிற இந்த தான் வந்து எதனால் அடையாளப்படுத்தப்படுறோம் அப்படின்னா, ஒரு நடிகராக மட்டும் இல்லை, இந்தியராக அடையாளப்படுத்தப்படுறோம், தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு மனிதராக அடையாளப்படுத்தப்படுறோம்னா அதற்கு உரிய அங்கீகாரமும் உரிய பேரும் மரியாதையும் உலக அரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒவ்வொரு குடிமகனும் ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும்னா, அது மாதிரியாக தான் அஜித் வந்து அவர் எங்க போனாலும் இந்தியாவை தவற விடுவதில்லை, தமிழ்நாட்டை தவற விடுவதே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல அவர் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இப்ப நீங்க அவர் வந்து சென்னையிலேருந்து துபாய்க்கு போய் செட்டில் ஆயிட்டார். துபாய்க்கு ஏன் போய் செட்டில் ஆனார் அப்படின்னா, இங்கு அவருக்கான அந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள்ல, கார் பந்தய விஷயங்கள் எல்லாம் பெரிய ஸ்பான்சர்ஷிப் அவருக்கு கிடைக்கல. பெரிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்பாலுக்கு கொடுப்பாங்க, ஃபுட்பால் கூட கொடுக்கறது இல்லை, கிரிக்கெட்டுக்கு மட்டும் தான் வாரி வாரி வழங்குவாங்க. ஆனா அந்த கிரிக்கெட் உலகம் முழுக்க எல்லாரும் பாக்குறாங்கன்ற மாதிரி உலகம் முழுக்க பார்க்கப்படுகிற ஒரு பந்தயம்ன்றது வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ்.
ஃபார்முலா 1 கார் பந்தயம்லாம் வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸான ஒரு விஷயம். அதுல ஒரு இந்தியாவை சேர்ந்தவர் நரேன் கார்த்திகேயன் போறாரு, அவங்க கார்த்திகை போய் அங்க கலந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதை தாண்டி வந்து வேற யாரும் போலியா அப்படின்னா அங்கே போவதற்கான சாத்தியங்கள் இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வாய்ப்புகள் கிடைக்காம ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காம ரொம்ப மனம் வெறுத்து போய் தான் அவர் வந்து இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து துபாயில போய் செட்டில் ஆயிருக்காரு. அவர் ஒரு அஜித்குமார் ரேசிங்ஸ்னு ஒரு காரை வந்து கார் அந்த ரேசிங் அமைப்பை உருவாக்கியிருக்காரு. அதுல இருந்து பல பேருக்கு பயிற்சி கொடுக்குறாரு. பல போட்டிகள்ல, சர்வதேச போட்டிகள்ல அஜித்குமார் ரேசிங்ஸ் கலந்துக்குது. சமீபத்துல கூட பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு 2ஆம் இடம் 3ஆம் இடம் எல்லாம் பெற்றிருக்காரு. சில இடங்கள்ல முதலிடம் எல்லாம் பெற்றிருக்காரு. அங்க எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் தான் தூக்கி பிடிக்கிறார். அப்போ நிஜமாவே ஒரு ரியல் ஹீரோவாக, ஒரு ஜென்டில்மேனாக அஜித்குமார் இருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் பெருமை தான். ஏன்னா வந்து ஒரு நடிகங்கிட்ட வந்து இதை எதிர்பார்க்க முடியாது. நடிகனா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரொம்ப கவனமா உடலை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க, முகத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க, தன்னுடைய தோற்றத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து அவங்க வயது ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வெள்ளை முடி வந்துடும், நரை விழுந்துரும், அப்புறம் சில பேருக்கு முடி கொட்டிரும், சில பேர் சொட்டையாயிருவாங்கப்பா. நான் சாதாரணமா சொல்றேன்ப்பா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிட்டீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது, நான் யாரையும் குறிப்பிடல. இயல்பாவே வந்து கேமராக்கு முன்னாடி எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி வெளியிலயும் இருக்கணும்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் rajinikanth அதுல இருந்து விதிவிலக்கு. அவர் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய இயல்பான தோற்றத்தை பொது வெளியில காட்டுவார். நான் இப்படிதான் இருக்கேன், எனக்கான தோற்றம் இதுதான், இந்த ஒரிஜினல் எந்த. ஆனா சினிமாவில் நடிக்க வரும்போது நான் விக் வச்சுப்பேன், நான் இளமையா காட்டிப்பேன், நான் வந்து ஃபைட் பண்ணுவேன், நான் வந்து வசனம் பேசுவேன், இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சினிமாவில் rajinikanthஐ பிடிக்கிற எல்லாருக்கும் இயல்புலையும் rajinikanthஐ பிடிக்கும். ஏன்னா அவர் எங்கேயுமே நடிக்காம சினிமாவில மட்டும் கேமராக்கு முன்னாடி மட்டும் நடிக்கிறார். வெளியில வந்து அவர் வந்து அரசியல் கருத்துக்கள் பேசுறதெல்லாம் வேற. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகர்கள் இப்படி வந்து யதார்த்த வாழ்க்கையில தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை காட்டுறதே இல்லை. இப்போ எப்படி rajinikanth வந்து ஒரிஜினாலிட்டியா தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய உடல் அமைப்பையும் தன்னுடைய தோற்றத்தையும் வந்து எளிமையா காமிச்சிக்கிறாரோ அதே மாதிரி தான் கொஞ்சமும் மாற்று கருத்து இல்லாம அஜித் குமாரும் தன்னை ரொம்ப அப்படியே வந்து இயல்பா காட்டுகிறார். இந்த சால்ட் அண்ட் பெப்பர்னு அதுக்கு ஒரு பெரிய அடைமொழியை அஜித் குமாரை வச்சுதான் வந்துச்சு. அவருடைய அந்த முடி வந்து பாதி வெள்ளை பாதி கருப்பு ஆன உடனே, தாடியில பாதி வெள்ளை பாதி கருப்பு ஆன உடனே சால்ட் அண்ட் பெப்பர்னு ஒரு லுக்கு புதுசா அந்த ட்ரெண்டு செக்டாரே மாத்தினார். இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி, அப்புறம் வந்து ரஜினி கமல், அப்புறம் வந்து ajith vijay, இப்படி தானே நம்ம வரிசைப்படுத்துறோம். தனுஷ் சிம்பு, சிம்பு தனுஷ், அப்படி தானே வரிசைப்படுத்துறோம். இப்போ அந்த வரிசையெல்லாம் இல்லை, அதெல்லாம் உடஞ்சி போயிடுச்சுனாலும் இந்த வரிசை அப்படியே நிற்குது. எப்படின்னா வந்து ரஜினி கமல், ரஜினி கமல் ரெண்டு பேருமே வந்து நண்பர்களாக இருக்காங்க, ஒன்னாவே இருக்காங்க, சினிமாக்குள்ளேயே இருக்காங்க. கமல் வந்து எம்பி ஆனாலும் சினிமா நடிக்கிறாரு, தயாரிக்கிறாரு. இப்போ கூட வந்து 173 தலைவர் 173 அவர் தான் வந்து தயாரிக்கிறாரு, rajinikanth அதை நடிக்க போறாரு. அதனுடைய இயக்குனர் தேடுதல் வேட்டை ரொம்ப தீவிரம் போயிட்டு இருக்கு. நாமளும் சில தகவல்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் சினிமாக்குள்ளேயே இருக்காங்க, அவங்களுக்குள்ள எந்த முரணும் வெளியில இல்லை. அந்த ரசிகர்கள் எப்பவும் போலதான் இருக்காங்க.
ஆனா வந்து அடுத்ததா இருக்கிற வந்து அஜித் விஜய் இருக்குல்ல, இப்ப அந்த அஜித் விஜய்ன்னு சொன்னாலே அங்க வந்து பல பேருக்கு வந்து அப்படியே உட்கார்ற இடத்தெல்லாம் எரியும். ஏன்னா விஜய் அஜித் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல ப்ரெஷர் பண்ண கும்பல் தான் அது. ஏன்னா அது வெறுமனே வந்து போலியாக உருவாக்கி தனக்கான அந்த இடம் இல்லைன்னா கூட போலியா கட்டமைச்சு வியாபார ரீதியாக பயங்கரமா உச்சத்துல போன மாதிரி ஒரு பில்டப் கிரியேட் பண்ணி இவருக்கு இவரே சம்பளம் கொடுத்துக்கிட்டு சம்பளத்தை மார்க்கெட்டை ஏத்திட்டேன்னு சொல்லி பொய் சொல்லி பல நிறுவனங்களை நடுத்தருல கொண்டாந்து நிறுத்திட்டு இப்போ இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த போலி பிம்பத்தை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக அங்க கிடைத்த ஒரு பெரிய புகழ் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே அரசியல்லையும் தான் வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிடலான்னு அரசியல் பக்கம் நகர்ந்துட்டார் விஜய். ஆனா அஜித் வந்து நிஜமாவே ஹீரோவா இருந்தாலும் பல விஷயங்களை செஞ்சுட்டு பல நன்மையான காரியங்கள் அவங்க அப்பா பேர்ல அம்மா பேர்ல வச்சிருக்க ட்ரஸ்ட் மூலமாக பல ஏராளமான உதவிகளை கண்ணுக்கு தெரியாம நம்ம செவிக்கு வராம பல விஷயங்களை உண்மையான மக்களுக்கு இன்னும் உதவிகள் வந்து போயிட்டே இருக்கு. அவர் கவனத்துக்கு ஒரு விஷயம் போயிடுச்சு, அந்த ஆபத்தான நேரத்துல அந்த உதவி வேணும் அப்படின்னு அவருடைய கவனத்துக்கு அவருடைய உதவியாளர் மூலமோ இல்லை யார் மூலமாகவோ அஜித் அவருடைய கவனத்துக்கு ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா உடனடியாக அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து உதவி செய்வது அஜித்துடைய வழக்கம். நமக்கு அது தெரியும். பல சந்தர்ப்பங்கள்ல அதற்கான பல உதாரணங்களை நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா திரும்ப திரும்பி அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுங்களேன். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படிப்பட்ட அஜித் வந்து தன்னுடைய கெரியர்ல சினிமாவோடு சேர்த்து அவருடைய ஃபேஷனுக்காக அந்த கார் ரேசிங் ரியல் ஹீரோவா மட்டும் இல்லாம ரியல் ஹீரோவா இருந்தவர் ரியல் ஹீரோவா மாறுவதற்கான ஒரு பெரிய விஷயம். அதாவது ரியல் ஹீரோ அப்படின்றத இடத்துக்கு எப்போ அடைவாங்கன்னா, நிஜமா ஏதாவது சாதிச்சாங்க, ஒரு பெரிய வீர தீர செயல் புரிஞ்சாங்கன்னா அவர் ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ரியல் ஹீரோவா இருந்தவங்க, ரீல்னா சினிமாக்குள்ள ஹீரோவா இருந்தவங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து அஜித் வந்து ரியல் ஹீரோவா மாறுவதற்கான சூழலை ரேசிங் மூலமாக கொண்டு வர்றதுக்கு வந்துட்டாரு. அதுல தொடர்ந்து பல வேலைகள் பார்க்கிறாரு. இப்ப எல்லாரும் அவர் மேல குற்றம் சுமத்துவாங்க. இப்ப கூட ஒரு பெரிய இணையக்கூலி கும்பல் வந்து என்ன கிளம்பி இருக்குன்னா, விஜய் தான் முதல் இடத்துல இருக்காரு. இப்ப எல்லாரும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் முதல் இடத்துல இருக்காரு, அஜித்லாம் வந்து எத்தனையோ பாதாள இடத்துக்கு விழுந்துட்டாரு, அவர்லாம் வந்து 8வது இடத்துல இருக்காரு, 10வது இடத்துல இருக்காருலாம் கிளப்பி விடுதுங்க. இதுங்க பூரா விஜயினுடைய கைகூலிங்க, விஜய்க்கு சொம்படிக்கிறவங்கன்னு வச்சுங்களேன். நீங்க நமக்கு என்ன பட்டம் கொடுத்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. ஆனா உண்மையை நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், அவர்கள் ஒரு நபரை மட்டும் தூக்கி பிடிப்பாங்க, அந்த ஒரு நபருக்கு மட்டும் ஜால்ரா அடிச்சுட்டே இருப்பாங்க. கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு விஜய் எப்ப ஏற்பட்ட ஆகச்சிறந்த நடிகர் தெரியுமா, அவருடைய மார்க்கெட் தெரியுமா, அவருடைய உச்சம் தெரியுமா, அவருடைய இது தெரியுமா, அது தெரியுமான்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அவரை விட சாதித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. rajinikanth உடைய இந்த 74 வயதினுடைய இந்த வெற்றி, இந்த ஒரு வேகம், இந்த ஒரு வீரியம், இந்த ஒரு சம்பளம், இந்த ஒரு உச்சம், இதெல்லாம் விஜயால தொட முடியுமா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. ஆனா இணைய கூலிகளை வச்சுக்கிட்டு தனக்கு ஒரு பெரிய பிம்பம் இருப்பது போல தோற்றத்தை விஜய் தொடர்ந்து ஏற்படுத்துற அவருடைய அடிபொடிகள் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, என்னமோ செஞ்சுட்டு போட்டோம், காசு இருக்கு, என்ன கன்றாவே பண்ணிட்டு போறாங்க.
ஆனா அந்த அஜித் விஜய் என்கிற அந்த விஷயத்துல அஜித்துக்கு மார்க்கெட்டே இல்ல, அவர் கதை கேட்கவே யாரும் தயாரா இல்ல, அவர் கதை சொல்லவே யாரும் தயாரா இல்ல, அவர் படம் தயாரிக்கவே தயாரா இல்ல, அவருக்கு தயாரிப்பாளரே இல்ல, அவர் வந்து மார்க்கெட்ல வந்து இப்போ வந்து டவுன் ஆயிட்டாரு, அவர் சம்பளம் குறைஞ்சிருச்சு, அவருக்கு சம்பளத்தை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு போலியான செய்தியை கட்டமைக்கிறதுக்கு ஒரு கும்பல் தயாராகி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கும்பலுடைய பின்புலம் முழுக்க முழுக்க, இந்த கும்பலை அந்த மாதிரி செய்ய சொல்றது முழுக்க முழுக்க அஜித்துக்கு எதிரான ஒரு கருத்தை பரப்புவதற்காக பெரும் பணம் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சொல்லப்படுதுன்றதை விட வாங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பூரா வாடகை வாயன்கள் தான். யார் வேணா அவங்கள லீஸ்க்கு எடுத்துக்கலாம், நீங்க என்ன வேணா சொல்லுவானுங்க. ஆனா இவனுங்க வச்சதுதான் சினிமாவில சட்டம்னு இவங்களா நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சினிமா அப்படி அவங்க யார் கண்ட்ரோல்லையும் கிடையாது. சினிமான்றது வந்து எல்லாரும் பார்க்கிற ஒரு சினிமா. நீங்க நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியும், நான் நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியும். சினிமாவை மக்கள் பார்த்து ஏத்துக்கிட்டாதான் சினிமா ஓடும், ஜெயிக்கும், வெற்றி பெறும். தயாரிப்பாளர் பணம் வந்தாதான் அந்த தயாரிப்பாளர் இன்னொரு படம் தயாரிப்பார். இப்ப அஜித் குமாரை மட்டம் தட்டுவதனாலேயோ, அஜித் குமாருடைய புகழை கெடுப்பதனாலேயோ, அஜித் குமாருக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொல்றதுனாலயோ, அஜித் குமாரை சினிமாவிலிருந்து ஓரம் கட்டுவதனாலேயோ யாருக்கு லாபம் நினைக்கிறீங்க? நல்லா புரிஞ்சுங்க, யாருக்கு லாபம்? அப்ப யாரோ ஒருத்தருக்கு லாபம் இருப்பதனால தானே இன்னொருத்தர் அழிக்கிறாங்க அப்படின்னா, இங்க வந்து விஜய் இந்த ஃபீல்டுல நான் இல்லைங்க, இது கடைசி படம்ங்க சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, மறுபடியும் அவர் படம் நடிக்க போறாரு, கதை கேட்டாரு. ஆனால் அப்படி இருந்தாலும் விஜய் சினிமா விட்டு போயிட்ட உடனே சினிமாவே அழிஞ்சு போயிடுச்சு, சினிமா உலகமே படுத்து போச்சு, சினிமாவில சம்பாதிக்கவே ஆள் இல்லை, சினிமாவை தூக்கி நிறுத்தவே ஆள் இல்லை அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ஐயா திரும்பி வாங்க வாங்கன்னு எல்லாரும் போய் கெஞ்சினோம், அல்லது அவருடைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சினிமா விஜய் இல்லைன்னா அழிஞ்சு போச்சுன்னு சொல்ற ஒரு மாதிரி மாய தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு வேலை செய்யறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீ இல்லைன்னா இன்னொருத்தர், 10ஓட 11 அவ்வளவுதான். ஒரு காலத்துல வந்து தியாகராஜ பாகவதர் சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அப்புறம் அப்படியே படிப்படியா எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க. rajinikanth இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. எம்ஜிஆருக்கு அப்புறம் யார் இருந்தா? எம்ஜிஆர் வந்து அப்படி சொன்னாங்க எம்ஜிஆர். அப்புறம் எம்ஜிஆர் அரசியலுக்கு போனாரு. அதுக்கப்புறம் பல நடிகர்கள் வந்தாங்க. இன்னைக்கும் பல பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சினிமா அப்படிதான் இருக்கும், வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மேடைங்க, இந்த மேடையில வந்து ஏறி ஆடிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க ஆட்டம் முடிஞ்சவொடனே ஒதுங்கிடுவாங்க. அடுத்து வேற ஒருத்தர் ஆடுவாங்க. அவங்க ஆட்டம் முடிஞ்சவொடனே ஒதுங்கிடுவாங்க, வேற ஒருத்தர் ஆடுவாங்க. இதுதான் கலை யதார்த்தம். அதனால வந்து விஜய் சினிமா விட்டு போயிட்டோன்னே சினிமாவே அழிஞ்சு போச்சுன்னு சொல்ற தற்குறிகளுக்கு வேற என்ன நம்ம சொல்ல முடியும்? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. விஜய் போறோம்னா இன்னொரு அஜய் வருவாரு, இன்னொரு ஒரு வேற ஏதோ ஒரு பேர்ல ஒருத்தர் வருவாரு. ஏன் சிவகார்த்திகேயன் இல்லையா, சூர்யா இல்லையா, கார்த்தி இல்லையா? சின்ன பசங்க நிறைய பேர் வந்துட்டாங்களே, எவ்வளவு பேர் சின்ன பசங்க வந்துட்டாங்களே. துருவ் இல்லையா, இல்ல ஹரிஷ் கல்யாண் இல்லையா?
கவின் இல்லையா? எவ்வளோ நடிகர்கள் வந்துட்டாங்க. சிம்பு இல்லையா? தனுஷ் இல்லையா? தனுஷ்லாம் இன்னும் பீக்ல தானே இருக்காரு, சிம்புலாம் பீக்ல தானே இருக்காரு. அதனால ஏதோ விஜய் போயிட்டோன்னு சினிமாவே அழிஞ்சு போச்சுன்ற மாதிரி பில்டப் கிளப்பிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு மிக மிக தப்பான விஷயத்தை, அதுவும் குறிப்பா ஏன் அஜித் அட்டாக் பண்றாங்கன்னா, விஜய்க்கு காம்படிட்டரா இருந்த ஒரு அஜித் ஈக்குவல், நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், விஜயோட ஈக்குவல் காம்படிட்டரா இருந்த ஒரு அஜித் எந்த இடத்துலயும் மார்க்கெட் குறைஞ்சதே இல்லை. அஜித்துடைய செல்வாக்கும் அஜித்துடைய ரசிகர்கள் பட்டாளம், அஜித் ரசிகரே வேணான்னு சொன்னாலும் அந்த ரசிகர் பட்டாளம் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் விசுவாசமா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவரை கொண்டாடுறாங்க, இன்னைக்கு வரைக்கும் அவரை தூக்கி பயங்கரமா உச்சத்துல வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அஜித்தை டேமேஜ் பண்ணிட்டா விஜய் ஃபீல்டுல இல்ல, அப்ப ஃபீல்டுல அஜித் நின்றுடுவாரு, பெரிய லெவல்ல நின்றுவாரு, அவர் காம்படிட்டரே இல்லாம நின்றுவாருன்னு பயத்தின வெளிப்பாடாக அஜித்தை வந்து டார்கெட் பண்ணி அடிக்குது ஒரு கும்பல். ஆனா இவர் இதெல்லாம் தூக்கி போடான்னு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு அஜித் வந்து உலக அரங்குல இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கறது மட்டும் இல்ல, தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய ஒழுக்கத்துக்கும் தன்னை நம்பி இருக்கிற தன்னை விசுவாசிக்கிற ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் தல ரசிகருடைய மிகப்பெரிய சக்சஸ் உடைய. ஏன்னா அவர் ரசிகரே வேணா கூட ஏன் கொண்டாடுறாங்க? இந்த விருது வழங்கப்பட்டிருக்குல்ல, இத்தாலியில வெனிஸ் நகரத்துல வழங்கப்பட்ட இந்த விருது வந்து, இந்த விருதினுடைய சாராம்சமே ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு. ஜென்டில்மேன் யாரை கூப்பிடுவாங்க? வாழ்க்கையில ஒழுக்கமா, நெறியா, கரெக்டா, புரிதலோடு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தன் குடும்பத்தை சரியா பார்த்துக்கிட்டு மற்றவர்கள் ரோல் மாடலா இருக்கிறவங்க தான் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க. அப்ப ஜென்டில்மேனா இருக்கிறதுனால தான் அஜித்துக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. அது மட்டும் காரணம் இல்லை. அஜித் தான் விரும்பி அதாவது ரியல் ஹீரோவா, அந்த ரியல் ஹீரோவா இருந்துட்டு ரியல் ஹீரோவா மாறின பிறகும் அந்த தான் எடுத்துக்கிட்ட அந்த பங்களிப்பு அந்த ரேசிங் துறையில தான் மட்டும் இல்லாம தன்னை நம்பி வந்தவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி களத்துக்கு உருவாக்கி அவர்களுக்கான பெரிய விஷயத்தை செலவு பண்ணி அவர்களை எல்லாம் வந்து அந்த ரேசிங்ல பங்கு பெற வச்சு பல பேரை உருவாக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு தன்மைக்காக தான் இந்த ஜென்டில்மேன். ஏன்னா பங்களிப்பு, அர்ப்பணிப்பு, தான் செய்யற விஷயத்துல உண்மையா இருக்கிறது, ஒழுக்கமா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அந்த ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு 2025 வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய பெருமை, மிகப்பெரிய அங்கீகாரம், அந்த ரசிகர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு அடையாளம். அவங்க மார்த்தட்டி சொல்ல முடியும். இப்ப நீங்க விஜய் ரசிகர்களை தற்குறிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அஜித் ரசிகர்களை கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா ஒழுக்கமா இருக்காங்க, சொன்னா கேட்டுக்கிறாங்க. இப்ப வந்து விஜய் சொன்னா அந்த ரசிகர்கள் கேட்டுக்கிட்டான்னா அவனை நம்ம பாராட்டலாம். விஜய் சொன்னா கேட்க மாட்டானே, மரத்துல ஏறாதனா ஏறுறான், சவுத்து மேல தாவாதனா தாவறான், மோட்டார் சைக்கிளை வீலிங் பண்ணாதீங்கன்னா பண்றானுங்க, காருக்கு வெளியே தலை நீட்டாதனா நீட்டிட்டு போறான், காரை விரட்டாதீங்கடா பின்னாடி ஏன்னா விரட்டிட்டு போறான், கேரவன் பஸ் விரட்டாதீங்கடான்னா பின்னாடியே பைக்ல அப்படியே ஏதோ பெரிய சாதனை இவங்க சாதிக்கிற மாதிரி விரட்டுறாங்க. குடும்பம் இருக்கு, தனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, தன்னை இவ்வளவு காலம் வளர்த்துருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு நம்ம உழைக்கணும். இந்த எந்த உணர்வுமே அவங்களுக்கு இல்லாததுனால தான் அவரை தற்குறின்னு சொல்றோம்.
அதோட எத்தனையோ பேர் இறப்பு, மரணம் நடந்திருக்கு. அப்ப கூட இது உரைக்காம குழந்தைகளோட அது போதுங்க மீட்டிங்க்கு. அதனாலதான் இவர்களை தற்கூரின்னு சொல்றோம். ஆனா அப்படி அஜித் ரசிகர்கள் அப்படி இல்லை. அஜித் ரசிகர்களை பாருங்க, அவர் ரசிகர் மன்றம் வேணாம், ரசிகர்களே வேணாம், எனக்கு உன் குடும்பத்தை பாருன்னு சொன்னா கூட அவர் எங்க போனாலும் அவரை வந்து கொண்டாடுறாங்க. அஜித்தே கடவுளேன்னு கொண்டாடினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவர் சொல்லிட்டாரு, அவர் விரல் அசைச்சா அமைதியாயிடுறாங்க, பேசாம. இது வந்து ஒரு தலைமை பண்புக்கும் மிகப்பெரிய ஒரு அடையாளத்துக்கும் ஒரு கமாண்டிங் பவர்னா அது அஜித்துக்கு மட்டும்தான் இருக்கு. சொன்ன அமைதியா இருக்கு. ரஜினி ரசிகர்கள் அவர்கள் எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்கள், ரொம்ப மெச்சூரிட்டி ஆட்கள் ரஜினி ரசிகர்கள். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி தற்கூரித்தனமாலாம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நீ சினிமாவில் நடிகர்னாலும் பரவாயில்ல தலைவா, நீ அரசியலுக்கே வரலாலும் பரவாயில்ல தலைவா, நீ வந்து நின்னா போதும் எங்களுக்கு, நீ வந்து சும்மா நின்னா போதும் அப்படின்னு காலத்துக்கும் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ரசிகர்கள் ரஜினி ரசிகர்கள். அவங்க மெச்சூர்ட் ஆட்கள். பட் ரெண்டு ஈக்குவலா இருக்கிற ஆட்கள் வந்து அஜித்தும் விஜய் ரசிகர்களும். இதுல ஒண்ணு தற்குறியா போச்சு, ஒண்ணு ரொம்ப தெளிவா விவரமா இருக்கு. இப்ப அவங்களுக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி கொண்டாடுகிற விதமா அஜித் வந்து இந்த விருதை வாங்கி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அது அவங்களுக்கு மிகப்பெரிய பெருமையா இருக்கு. ஸோ அதனால வந்து யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல மட்டம் தட்டிடக்கூடாது, யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல தூக்கி போட்டுறவும் கூடாது. இப்ப அஜித்தை இந்திய நிறுவனங்கள், இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அவரை வந்து கையில வச்சு தூக்கி கொண்டாடி இருந்தா அவர் எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு இங்கிருந்தே அவர் கொண்டு போயிருப்பார். இன்னொரு விஷயம், இந்தியாவில் வந்து அந்த மாதிரி கார் ரேசிங், பைக் ரேசிங்க்கான அந்த சந்தைப்படுத்துதல் இடம் வந்து ரொம்ப குறைவு. சென்னையை ஒட்டி இருக்கிற இருங்காட்டு கோட்டையை தாண்டி இங்க தமிழ்நாட்டுல வந்து கார் ரேசிங்க்கான மைதானங்கள் வந்து இல்லை. இப்போ இன்னும் அதெல்லாம் நம்ம வந்து நிறைய உருவாக்கணும். இப்போ துபாயில நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ வந்து அஜித்துக்கு படமே இல்லைன்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனமான வேலை. அவருக்கு இப்பவும் ஒரு படம் வந்து பேசி முடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய நிறுவனம், அதே சம்பளம் எப்போ ஏற்கனவே வாங்கின அதே சம்பளம் தான் பேசப்பட்டிருக்கு. இந்த தற்குறிகள் சொல்ற மாதிரியோ, இணைக்கூலிகள் சொல்ற மாதிரியோ, விஜய்க்கு முட்டு கொடுக்குற சொம்பு தூக்கிகள் சொல்ற மாதிரியோ அஜித்துக்கு சம்பளம் குறைஞ்சிச்சுன்னு சொல்றது ஏத்துக்க முடியாத ஒரு பொய். அது உண்மை இல்லை. அவருடைய சம்பளம் அதே சம்பளம் தான், அதுல எங்கேயும் மாற்றம் இல்லை. அப்போ குட் பேட் அக்லி ரொம்ப குறைஞ்சு போச்சு, அதுல வந்து பயங்கரமா லாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு, எந்த படம் என்ன வருவாய் வந்திருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் சொல்றது வந்து எனக்கு தியேட்டர் கிடையாதுங்க. அவர் தியேட்டர், அந்த தியேட்டர்கள் அதிபர்களா இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்துக்கு அவர் வந்து ஒரு நிர்வாகியா இருக்கார், தலைவரா இருக்காரு. ரொம்ப காலம் நீண்ட அனுபவம் வாய்ந்த ஒரு சினிமாவில் அவரே சொல்றாரு, சில படங்கள் மட்டும்தான் இந்த ஆண்டுல எங்களுக்கு பெரிய வருவாய் கொடுத்த படம், அதுல அஜித் படமும் ஒண்ணு அப்படின்றார். அப்ப யோசிச்சு பாருங்க. சோ அந்த வகையில வந்து அஜித் புகழை மட்டம் தட்டுவதற்காக அஜித்தை வந்து அந்த தரக்குறைவாக பேசணும்னு நினைக்கிறவர்களுக்கு இது போன்ற பல விருதுகளை வாங்கி அவர் வந்து திருப்பி திருப்பி செருப்படி கொடுத்துட்டே இருப்பார். அதான் உண்மை. அதனால வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரையும் எடை போட வேணாம்னு சொல்லிட்டு வேறொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.